வணக்கம் மக்களே, வாங்க இந்த டிக்கெட்டு பாருங்கள். இந்த டிக்கெட்டு விலை வெறும் 250 ரூபா மட்டும். இது வந்து முதல் பரிசு 10 லட்சம், 10 கோடி ரூபாங்க. 10 கோடி போனால் 250, வந்தால் 10 கோடி. வாழ்க்கையில் ஒரு மனுஷன் கீழே கிடக்கிற தரையில் கிடக்கிறவன் கோபுரத்துக்கு போய் நிற்கலாம். கோபுரத்தில் போய் நிற்கிறவர் எப்படி வாழ்க்கையில் வாழலாம்னு உங்களுக்கே தெரியும் நண்பர்களே. இதை பாருங்கள்.
என்னடா சாப்பிட்டியா? ம், சரி. ஏன் வேலைக்கு போகலையா?
இந்த டிக்கெட்டு 23/7/2025
ஆ, நல்லா இருக்கும்டா, சூப்பராக இருக்கும்டா.
கேரளா சொல்லி எத்தனை நாளைக்கு கட்டையை போடணும்?
மதியம் 2 மணிக்கு நண்பர்களே.
ஓய்.
இதோடைய நற்கெடுப்புன்னு சொன்னால் இது வந்து குலுக்கல் நேரம். இது வந்து
தண்ணியாக வச்சாத்தே தட்டாம்பயிறு குழம்பு, பயிர் குழம்பு வச்சாத்தே நல்லா இருக்கும்.
மன்சூன் பம்பர் நண்பர்களே. மன்சூன் பம்பர் முதல் பரிசு 10 கோடி, இரண்டாம் பரிசு 5 கோடி, மூன்றாம் பரிசு 3 கோடி.
உள்ளதை குடுறா, வீட்டில் இருக்கிற உள்ளதை குடுறா. அப்படி பார்த்தா உங்கள் அம்மா நல்லா தான்டா இருக்கும்.
இந்த டிக்கெட்டு வெறும் 250 ரூபா. வாழ்க்கையில் கிடைச்சா அதிர்ஷ்டம், இல்லையா துரதிர்ஷ்டம்.
அப்படி பார்த்தா உன் தங்கச்சியை விட உங்கள் அம்மா வச்சா நல்லா தான்டா இருக்கும்.
நம்ம அப்படி தான் நினைக்கணும். இது வந்து கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லையா போகட்டும் அப்படின்னு தான் நினைக்கணும்.
உன் தங்கச்சியை பெற்ற உங்களை வச்சு வச்சு சட்டி நிறைய இறக்கி வச்சுக்கிட்டு ஆடி கீழே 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 விட்டு கிடந்துக்கிட்டு அவள் வேலையை செஞ்சு வேலை பார்ப்பா.
இதுவே வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு தெய்வத்தை எந்த நேரமும் கும்பிட்டு தெய்வமே எனக்கு விழு, எனக்கு விழு, எனக்கு விழுன்னு சொன்னால் நம்ம தான் போய் கீழே விழுவோம்.
ஆமாம், அப்படி பார்த்தா உங்கள் அம்மா உங்கள் ஆத்தா நல்லா தான்டா
அங்கே இருக்கக்கூடாது.
நல்ல குழம்பு வச்சாங்க.
வாழ்க்கையில் தெய்வத்தை இந்த டிக்கெட்டை எடுக்கிறம்போது ஒரு தடவை வணங்கணும்.
இது நல்லா கடையிலே பெரட்டுன்னு பெரட்டுது.
தெய்வமே எனக்கு ஒரு அருள் புரி, ஒரு கண் காணு, கடைக்கண் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம தெய்வத்திட்ட சொல்லிவிட்டு இந்த டிக்கெட்டை எடுக்கணும்.
நான் நாக்கு தூக்கிச்சுல்ல. கடையெல்லாம் பெரட்டுதுன்னா அது ஆம்பளை அது குடும்பத்துக்கு ஆகாது.
அப்படி எடுத்து நம்ம வீட்டில் வச்சுட்டு மற்ற வேலைகளை நம்ம எந்த வேலையும் பார்க்கணும்.
என்னப்பா? கடையெல்லாம் பெரட்டுது, அது குடும்பத்துக்கு ஆகாது.
இப்போ வந்து என்னுடைய சேனல் ராஜ் Annaraj
இல்லை, ஒரு பிரியாணி இல்லை, ரெண்டு பிரியாணி.
அந்த காலத்தில் வச்சு வீட்டில் கொண்டு போட்டுக்கிட்டு நல்லா ஆக்கி போடணும்.
என்ற சேனலை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் இதை பாருங்கள். இது உங்களுக்கு புரியும். இன்னைக்கு மதியம், இன்று மதியம் 23/7/2025 மதியம் 2 மணி அளவில் இந்த இது நறுக்கெடுப்பு நண்பர்களே.
அது
வாங்குங்க. நீங்கள் அங்கங்கே இருந்தீங்களாக்க, அக்கம் பக்கத்தில் இருந்தீங்களாக்க, தமிழ்நாட்டு பார்ட்ரு கேரளா பார்டரில் இருந்தீங்களாக்க நீங்களும் வாங்க.
உனக்கு தெரிஞ்ச குடும்பமாக போச்சுடா. உனக்கு தெரிஞ்ச அம்மாவா போச்சுடா. உனக்கு நல்லா பேனா வச்சுருக்க உன் பிள்ளைய.
இது போல் ஒரு டிக்கெட்டு 250 ரூபா போனால் போகட்டும், வந்தால் வாழ்க்கையில் பெரிய ஆள், அடித்தா ஜாக்பாட்டு அப்படின்னு நினச்சி நீங்களும் இந்த டிக்கெட்டை வாங்குங்க.
ஆமாம், உனக்கு கிழிச்சிக்கிட்டே இந்த உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். நீ கிழிச்சு வரக்குள்ள பயந்து நடுங்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் வழக்கமாத்த எடுத்து போகிற மயில ஊதி இடம் அடிச்சு விரட்டி விடாம உட்காந்து உனக்கு பையனுக்கு உட்காந்துருக்கான் உனக்கு.
வாங்கி நமக்கு ஆண்டவன் ஒரு எழுத்துன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நெத்தியில் எழுதி எழுத்து நல்லா இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நம்ம பெரிய ஆளாகலாம், எங்கேயோ ஆகலாம்.
அடிச்சா ஓடணும். அப்படி வரக்கூடாது, 3 நாளைக்கு வரக்கூடாது. அப்படி எடுத்து வச்சுட்டு ஓட
நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகும். நம்ம பிள்ளை குட்டி எல்லாம் நல்ல போல் வாழும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் படிக்க வைக்கலாம், ஏதோ ஒரு வாழ்க்கையில் வாழ வைக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு டிக்கெட்டை வாங்குங்க, வாங்கி பயன்பெறுங்க.
உனக்கு பையனுக்கு உட்காந்துருக்கு இந்நேரத்தில் உனக்கு தெரியாது தெரியாது உட்காந்துருக்கேன்.
இதில் அது மட்டும் இல்லை நண்பர்களே, இதில் நிறையா பரிசுகள் இருக்குது.
ஒரு நாளைக்கு என் நாத்தனார் கூட்டிட்டு வர வாரத்துக்கு போகாத.
இதில் சில்லறை பரிசு இருக்குது, 5 கோடி இருக்குது, 3 கோடி இருக்குது, லட்சங்கள் இருக்குது, 5000 இருக்குது, 2000 இருக்குது, 3000 இருக்குது, 1000 இருக்குது, 500 இருக்குது.
எங்க கொண்டு வந்து கொண்டு விட்டுருக்க?
இந்த மாதிரிலாம் பரிசுகள் இருக்குது நண்பர்களே.
உங்க அம்மாட்ட கேட்கறேன்.
வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க.
1000 ரூபா உங்கள் அம்மாட்ட கேட்டால் ம்.
அடுத்த ஒரு வீடியோ வரை நான் வந்து தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டி, பெரியகுளம் வட்டம் கெங்குவார்பட்டி கொடைக்கானல் மலை வழிச்சாலையில் எனது வீடு அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ. அப்படி விரட்டி விட வேண்டியதா இன்னும் கொண்டு விட்ட.
நான் இங்கு வந்து கோட்டை மாவட்டத்தில் சங்கனாச்சேரின்ற இடத்துல இருக்கேன் நண்பர்களே.
ஆ
எடுத்து தான் இந்த டிக்கெட்டை வாங்கியிருக்கேன். இந்த டிக்கெட்டு வாங்கி இந்த டிக்கெட்டு நம்பர் கூட உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ
இந்த டிக்கெட்டு நம்பரு 51 90 28 MC.
ஆ
Note பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் உங்கள் வீடியோவில் கூட நீங்கள் உங்கள் செல்லில் பாருங்கள்.
ஆ
மதியம் வந்து 3 மணி 4 மணிக்கு பாருங்கள். இந்த நம்பர் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆ.
மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன்,
ம்.
MC 51 90 228. இந்த நம்பருக்கு அடிச்சிருந்தால் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள்.
அதுதான் கூகுள் பேல தான் கூகுள் பேல நான் போனாங்க.
நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு கஷ்டப்படுறவங்களா இருந்தீங்களாக்கு உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி என்கிட்ட உதவி கேளுங்க. நான் முடிஞ்சளவு செய்வேன். வணக்கம் நண்பர்களே. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ராஜ் Annaraj.
ஆ
வணக்கம் நண்பர்களே.
ஆ.
பாய், thank you, welcome. வணக்கம்.
திறந்து போட்டாடா இருக்க.